ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் சனிக்கிழமை காலையில் இங்கே வருங்க டீ கடையிலேருந்து வருது.
ஆமாங்க நண்பர்களே, வெடி வெடி எனக்கு தூக்கமே இல்லைங்க.
ஏன்னா நினச்சிக்குவாங்க பிஸ்னஸ் உமன் ஆகிட்டு டீ போடுற கூட நேரம் இல்லாமல் அத்தனை ஆர்டர் வர மாட்டேங்குது, டீ கூட கடையில் வாங்கிட்டேன்னு நினச்சிக்காதீங்க.
அப்படி இல்லைங்க. நைட்டு இந்த வாயெல்லாம் பண்ணுற எங்கள் ஆடு குட்டி போட்டுருச்சுங்க. அந்த டைமில் வெடி வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லைங்க.
குட்டி ஓட்டதும் இல்லாமல் அந்த குட்டி பால் குடிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அதெல்லாம் ரெடி பண்ணி எங்கள் அம்மா தூங்குறதுக்கு,
அப்புறம் அது நஞ்சு லேட்டாக ரொம்ப லேட்டாக போடுதுங்க, போடவே மாட்டேங்குதுங்க. பயந்துட்டு டாக்டர் கூப்பிடலாமா வேண்டாமான்னு பயந்து சாமி வேண்டிகிட்டே இருந்தேன். அப்புறம் பரவாயில்லைங்க, அதை இதையும் தீனி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டே இருக்குங்காட்டி பரவாயில்ல. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு போடுதுங்க.
அதனால் வந்து ஸ்நாக்ஸுமே டீயும் கடையில் நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். இன்னைக்கு தான் வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். எப்பவுமே சொல்லவே மாட்டேன். அதிகமாக வேலை இருந்துச்சுன்னா வீடு வலிக்கிற வேலை இந்த மாதிரி இருக்கிற டைமில் வாங்குவோம், இல்லைன்னா வாங்க மாட்டோம்.
வீடு பூசுகிற டைமில் வாங்குவோம், இல்லைனாலும் நாங்கள் வீட்லேயே அந்த வர டீ பிளாக் டீ குடிச்சுக்குவோம்.
இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு பால் டீ வாங்கிட்டு வர சொன்னேன். நேற்று நைட் ஃபுல்லாக தூக்கம் கட்டதுனால அப்புறம் இப்போ அந்த ஃபார்ம் கொடுக்குறக்கு வேறு போகணுங்களா, சமையல் செய்யற கொஞ்சம் லேட் ஆகுன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
கீரை அரிஞ்சிட்டு இருந்தா அப்படிங்க. சரி நான் கிளம்புறேன்.
பாருங்க, நேற்று அங்கே வாய்க்காலில் பிடுங்கிட்டு வந்தா அந்த குழல் கீரைன்னு சொல்லுவாங்கல்ல,
சூப்பர் டேஸ்டாக இருக்குங்க, அது குறையவே குறையாது,
இந்த கீரையை கொண்டு வந்தேன். நிறையா பொன்னாங்கண்ணி கீரையும் பறிச்சோம். அதை எடுக்காம மறந்துட்டு கார்லயே வச்சுட்டு அப்படியே கொண்டு போயிட்டாங்க. இல்லைன்னா அதையும் செஞ்சிருக்கலாம். அதனால இந்த குழல் கீரை இவ்வளோதான் வந்துச்சு. இது வந்து குறையாது வணக்கினால ஏமா, அதனால இது
குறையாது. ஆமாம், ஆளுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக வரும்.
அப்புறம் மணத்தக்காளி கீரை சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். அதை கீரை க்ளீன் பண்ணி கழுவி அரிஞ்சு அதை வணக்கணும். அப்புறம் சாம்பார் வைக்கணும், கொஞ்சம் லேட் ஆகுன்னு சொல்லிட்டு.
முருங்காய் போட்டு சாம்பார் வைக்கணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு முருங்காய் ஒரு 4 முருங்காய் பொரிச்சிட்டு வந்தாங்க.
அப்புறம் சமையல் செஞ்சு முடிச்சுட்டு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு போய் கொரியர் போட்டுருவேன். போட்டேன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே வந்துடும், இல்லைன்னா திங்கக்கிழமை காலையில் கன்ஃபார்மாக வந்துடும். இன்னும் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க. நான் கலர்ஸ் இருக்கிற கலர்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், சரிங்களா? நிறைய பண்டல் பிரிக்காமல் வச்சுருக்குறேன்.
நைட்டி எல்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருக்குதா நல்ல குவாலிட்டியான்னு சொல்லுங்கள்.
கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே நல்ல நல்ல கலராக இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த சைஸ், அதாவது XXL மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. அதில் என்ன கலர் வேணுமோ சொல்லுங்கள், நான் ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புகிறேன், சரிங்களா?
அங்கே ஒரு நிமிஷம் காட்டிடுறேன், சின்ன குட்டி மட்டும் காட்டலாம் வேண்டாமா? சரி வா.
நான் தான் கவரில் கொடுத்தா அந்த பிளாஸ்டிக் வாசம் அடிக்குதுல்ல,
ஆமாம், அது வேண்டாம். கவரில் வாங்காதீங்க.
அதனால கப்பு
டாக்டர் பேசினாரு, ஒரு பாத்திரத்தில் வாங்கிட்டு வாங்க, பிளாஸ்க் வாங்கிட்டு கொண்டு போய் வாங்கிட்டு வாங்க,
அது அந்த சூடாக வாங்குறோமா அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் அப்படியே வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஆகாதுன்ட்டார். அது எப்போவோ சொல்லிட்டார் மீட்டிங்கில். அப்படிக்கு இது வாங்கி குடிக்காதீங்க, கவரில் மழைக்காயத்தில் வந்து சூடான டீ வாங்கிட்டு வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு எப்போவோ சொன்னாங்க. நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் கடையில வாங்கவே மாட்டோம், எப்போவுமே வாங்க மாட்டோம்.
ஆறுட்டு கம்முன்னு இரு.
ஏதாச்சும் ரொம்ப வீடு பூசிட்டு ரொம்ப டைமே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற டைமில் பட்சத்தில் வாங்குவோம். இன்றைக்கி நைட் ஃபுல்லாக முழிச்சிருந்துங்க.
ஒரு ஆடு குட்டி போட்டோம்னா இன்னொரு ஆடு போட்டுருச்சுங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே நாள் பயிரானதுனால ரெண்டும் முன் பின்ன ஒரு 2 மணி நேரம் வித்தியாசத்துல ரெண்டும் போட்டுருச்சுங்க. இப்படின்னு நான் அப்பாடான்னு போய் படுத்தேன். மறுபடி கத்துற சத்தம் கேட்டுச்சு.
போட்டுருச்சுங்க. அது நல்லா இன்னும் பாலே குடிக்க மாட்டேங்குதுங்க.
பாலே ஊட்ட கொடுக்க மாட்டேங்குதுங்க. அது ஒரு டயர்டும் காத்தா பிடிச்சி எனக்கு.
இன்னைக்கு வந்து என்னென்ன வாங்கியிருக்கிறோம்னா, பருப்பு வடை,
ஆறு எப்போ பனிக்கு பருப்பு வடை நல்லா இருக்கு.
மெது வடை,
வாங்க நண்பர்களே, ஆறியே போச்சுங்க.
சமோசா.
சரி, தங்கத்துக்கு சமோசா கொடுத்துரு, பிடிக்குமாமா?
இந்தா வடை. அது தர முடி. அது சமோசா என்ன ஒண்ணு தெரியுமா, அந்த மேல இருக்கிறத மட்டும் எடுத்து சாப்பிட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுரு, வேஸ்ட் பண்ணிடுது.
வேஸ்ட் பண்ணிடு.
அதனால ஒரு தட்டு எடுத்து அதில் வச்சு தான் கொடுக்கணும். எனக்கு வந்து மெதுவடை. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடான பால் டீயுமே வடை, மெதுவடை, சமோசா எல்லாம் சாப்பிடலாம்.
ஓகே.
நேற்று எங்கள் அம்மா யாரோ கொடுத்தாங்கன்ட்டு கடலக்காய் கொண்டு வந்திருந்தாங்க, பச்சை கடலக்காய் கொஞ்சமாக. அதை வேக வச்சிருக்கிறேன். சோளக்கருது வேக வச்சிருக்கேன். ஏன்னா அந்த ஃபார்ம் கொடுக்கறதுக்கு தோட்டம் தோட்டமாக போகிறதுனால ஒரு ஆயா வீட்டில் வந்து கடலக்காய் கொடுத்தாங்களாம்மா கொஞ்சமாக.
ம்.
ஒரு அண்ணா வந்து சோளக்கருது கொடுத்தான்னு கொண்டு வந்தாங்க.
புரியல.
அதை வேக வச்சு வச்சுட்டேன். ஏன்னா லீவு நாள் தானே.
ஒருத்தர் வந்து முருங்கைக்காய் கொடுத்தாங்க.
லீவு நாள் அது வந்து இன்னைக்கு சாம்பார் வைக்க போகிறோம்.
போதத்துல காலேஜுக்கு வாங்கி.
லீவு நாளுங்கிறனால பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வேற ஸ்நாக்ஸும் எதுவுமே இல்லை வீட்டில் இப்போதைக்கு. பழம் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை.
எந்த ஸ்நாக்ஸுமே இல்லைங்க. ஒரு சந்தை போவாங்க முட்டு பொரியும் இல்லைங்க. எந்த ஸ்நாக்ஸும் பிஸ்கட்டு, குழந்தைகளுக்கு பிஸ்கட்டு பண்ணு எதுவுமே இல்லை.
சந்தை போய் 3 வாரத்துக்கு ஆயிடுச்சுமா. அப்புறம் நேற்று தேங்காய் பண்ணு வாங்கிட்டு வந்தது தான் நைட் சாப்பிட்டாங்க.
தீர்மானிக்க.
இப்போ வந்து கடலக்காய் வேக வச்சாச்சு, சோளக்கருது வேக வச்சாச்சு. அதை ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்க வேண்டியது இன்னைக்கு ஃபுல்லாக.
அதுதான் குழந்தைகளுக்கு
ஸ்கூல் டேஸில் நம்ம செஞ்சோம்னா அது வேஸ்ட்டாக போயிருங்க. அப்படியே சோளக்கருது அப்படியே இருக்கும். 2 சோளக்கருதாவது வேஸ்ட் ஆகுது, கடலக்காயும் வேஸ்ட் ஆகுது.
சாப்பிட மாட்டாங்க.
இப்போ வீட்லேயே இருக்கிறவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கொரியர் வந்து இன்னைக்கு போட்டுருவேன். உங்களுக்கு திங்கக்கிழமை நைட்டி கைக்கு வந்துடும். யூஸ் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பாக துளியோட சாயம் போகாது. ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, காலையில் எங்களுக்கு சனிக்கிழமை காலையில் இப்படி தான் போகுது. நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
வெளியாகும் தெரியல.
உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலா இல்லையான்னு சொல்லுங்க. இவங்களுக்கு லீவ் இன்னைக்கு. பெரியம்மா இந்த வாரம் ஊருக்கு வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் போக முடியல. நேற்று போய் பார்த்துட்டு வந்திருக்குறோம். அடுத்த வாரம் போய்க்கலாம்.
நல்லா இருக்காங்களா?
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம் அனைவருக்கும்.
சமையல் முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.